Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எச்சம் அப்படின்னா என்ன, ஸோ அதில் வ எத்தனை வகை இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதில் பெயரெச்சம் வினையெச்சம் இருக்கும், அதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே தமிழ் இலக்கணத்தில் வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த வீடியோஸ் லிங்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ எங்களோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா எங்களோட Telegram channel link பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஜாயின் ஆகாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும், ஓகேங்களா? ஸோ எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா எச்சம், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வகை இருக்குது. ஸோ பெயரெச்சம், அதுக்கப்புறம் வினையெச்சம், ஓகேங்களா? ஸோ எச்சத்தில் ரெண்டு வகை இருக்குது. அதில் பெயரெச்சம் வினையெச்சம். பெயரெச்சம்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வகை இருக்கும். தெரிநிலை பெயரெச்சம், அதுக்கப்புறம் குறிப்பு பெயரெச்சம். அதே மாதிரி வினையெச்சத்துலேயும் உங்களுக்கு ரெண்டு வகை இருக்கும். தெரிநிலை வினையெச்சம், அதுக்கப்புறம் குறிப்பு வினையெச்சம், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தெரிநிலை பெயரெச்சம் குறிப்பு வினையெச்சம் இல்லாமல் இன்னுமே ரெண்டு. ஸோ என்ன அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சம், அதுக்கப்புறம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ எச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் பார்த்தீங்க அப்படின்னா எச்சம், ஓகேங்களா? ஸோ ஒன்று இல்லைன்னா நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து பொருள் தருவது தான் சொல் இல்லையா? அதில் பொருள் வந்து இல்லாமல் எஞ்சி நிற்கும் சொல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எச்சம் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா படித்த, ஓகேங்களா? ஸோ படித்து, ஓகேங்களா? ஸோ படித்தல், படிக்கிறான், படி, அதுக்கப்புறம் படித்தான், இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து முற்று பெற்றிருக்கும், பொருள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ படித்த அப்படின்னா பொருள் முழுசாக இருக்காது, கரெக்டாக? ஸோ படித்த ஒன்று ஏதோ ஒன்று வரணும், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று வந்தால் தான் அது வந்து பொருள் முற்று பெறும், ஓகேங்களா? ஸோ படித்த மாணவன், படித்து முடித்தான், இந்த மாதிரி ஏதோ ஒன்று கூட சேர்ந்தாதான் அது பொருள் முழுசா தரும். அந்த மாதிரி எஞ்சி நிற்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த படித்த படித்து வருதுலையே அதை தான் எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதில் ரெண்டு வகை இருக்குது, பெயரெச்சம், அதுக்கப்புறம் வினையெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இந்த இடத்துல பாருங்க, மாணவன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். ஓகேங்களா? ஸோ இந்த பெயர் சொல்லை கொண்டு முடியறதால படித்த மாணவன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்சம். அதே மாதிரி இந்த வினையெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ முடித்தான் அப்படிங்கிறது ஒரு வினை. ஸோ படித்து அப்படிங்கிறது முடித்தான் அப்படிங்கிற வினையை கொண்டு முடிகிறதால இந்த படித்த நம்ம என்னன்னு சொல்லுவோம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ படித்த அப்படின்னா பெயரெச்சம், படித்து அப்படின்னா வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம். ஸோ தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டும் பெயரெச்சம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ காலமும் அதுக்கப்புறம் செயலும் வெளிப்படையாக தெரியும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எழுதிய கடிதம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பெயர், இந்த கடிதம் அப்படிங்கிறது பெயர் சொல், அந்த பெயர் சொல்லை கொண்டு முடியறதால எழுதிய அப்படிங்கிறது ஒரு பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல எழுதிய அப்படின்னு சொல்லியிருக்கிறதால இது இறந்த காலம். ஓகேங்களா? ஸோ இறந்த காலம் காட்டுறதால இது பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ எழுதுதல் அப்படிங்கிறது செயல், கரெக்டா? ஸோ எழுதுறது அப்படிங்கிறது செயல், எழுதிய அப்படின்னு வந்ததால பார்த்தீங்க அப்படின்னா அது இறந்த காலம். ஸோ காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதை தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதுவே குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டுமே காட்டி நிற்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சிறிய கடிதம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சிறிய அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்பு. ஓகேங்களா? ஸோ பண்பை மட்டுமே வெளிப்படையாக காட்டும், காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டுமே வெளிப்படையாக காட்டி நிற்கும் இப்போ அந்த பெயரெச்சம் தான் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ தெரிநிலை அப்படின்னா காலம் செயல் ரெண்டுமே தெரியும், குறிப்பு அப்படின்னா அது ரெண்டும் தெரியாது, பண்பு மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னா வினையை கொண்டு முடியும் எச்சம். ஓகேங்களா? ஸோ இங்கே சொன்னோம் இல்லையா, படித்து முடித்தான். ஓகேங்களா? ஸோ அதுலயும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்கு, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். சேம் அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது வந்து தெரிநிலை வினையெச்சம். பாருங்க என்ன வரும் அப்படின்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எழுதி முடித்தான்.
ஓகேங்களா? ஸோ எழுதி முடித்தான். எழுதி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எழுதி இறந்த காலம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல காலத்தை வெளிப்படையாக கொடுக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி செயல் என்ன? எழுதுதல். இந்த மாதிரி வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம தெரிநிலை வினையெச்சம்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டுமே காட்டி வந்துச்சு அப்படின்னா அதை குறிப்பு வினையெச்சம். பாருங்க, இதை எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மெல்ல வந்தான். இந்த இடத்துல மெல்ல அப்படிங்கிறது பண்பு. ஓகேங்களா? ஸோ மெல்ல வந்தான். ஸோ அதில் காலமும் காட்டல, அதுக்கப்புறம் செயலும் காட்டலை. ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இது குறிப்பு வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ சேம் அதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? எக்ஸ்ட்ராவாக இன்னும் ரெண்டு இருக்கு. எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட பெ எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ எதிர்மறை அப்படின்னாலே என்ன? பெயரெச்சம் எதிர் எதிர்மறை பொருளில் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பாடாத பைங்கிளி. ஓகேங்களா? ஸோ பாடும் பைங்கிளின்னு வந்திருந்ததுன்னா அது என்னது? பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பாடாத எதிர்மறை பொருளில் வந்திருக்கிறதால இது வந்து எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? இதே மாதிரி பேசாத பெண். ஓகேங்களா? ஸோ பேசும் பெண் அப்படின்னா என்னது? பெயரெச்சம். இந்த இடத்துல பேசாத பெண் எதிர்மறை பொருளில் வந்திருக்கிறதால இது வந்து எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? இதுவே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா இந்த எதிர்மறை இருக்கு இல்லையா, அதுல இந்த கடைசி லெட்டர் வராது. ஓகேங்களா? ஸோ கடைசி லெட்டர் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்லுவோம். பாருங்க, பாடா பைங்கிளி, பேசா பெண். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த எதிர்மறை வர்றதுல கடைசி எழுத்து வரல அப்படின்னா அதை வந்து நம்ம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஈறுகெட்டுன்னா என்ன? ஈறு கெட்டு போதல், இல்லாமல் போகிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? இதோட பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்சம் வினையெச்சம் அதோட வகைகள் முடியுது. ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்சம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று காலங்களிலும் வரும். ஓகேங்களா? ஸோ மூன்று காலங்களிலும் வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன காலம் இருக்கு? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கரெக்டா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பாடிய பாடல், இது வந்து இறந்த காலம். ஓகேங்களா? ஸோ பாடுகின்ற பாடல், இது வந்து நிகழ்காலம். பாடும் பாடல், இது வந்து எதிர்காலம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மூன்று காலங்களிலும் பெயரெச்சம் வரும். ஓகேங்களா? ஸோ பாடிய பாடல், பாடுகின்ற பாடல், பாடும் பாடல். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ எச்சம்ல பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்சம் வினையெச்சம் இது ரெண்டுமே பார்த்தாச்சா? இன்னொன்னும் இருக்கு. என்ன அப்படின்னா முற்றெச்சம். ஸோ முற்றெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வினைமுற்று வந்து எச்ச பொருளில் வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிவதுதான் பார்த்தீங்க அப்படின்னா முற்றெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் வச்சு சொன்னால் உங்களுக்கு இன்னுமே புரியும். பாருங்க, வள்ளி படித்தனல்.
ஸோ இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த படித்தனால் அப்படிங்கிறத நம்ம வினைமுற்று அப்படின்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ படித்தால் அப்படிங்கிற மீனிங்கில் வர்றதால இதை வினைமுற்று அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இதுக்கப்புறம் இன்னொரு வினைமுற்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ்ந்தால், இந்த மாதிரி இன்னொரு வினைமுற்று வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க இந்த இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முற்றெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வினைமுற்று தான் இருக்கும், அதுவும் அந்த தொடரோட கடைசியில தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல இது வினைமுற்று, இது மட்டும் இருந்ததுன்னா இது வினைமுற்று, இது இல்லாமல் இன்னொரு வினைமுற்று வந்ததால இதை வினைமுற்றுன்னு எடுத்துக்கணும். இதை பார்த்தீங்க அப்படின்னா முற்றெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம், ஒரு வினைமுற்று எச்ச பொருளில் வந்து, ஓகேங்களா, ஸோ இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதை வந்து நம்ம முற்றெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? இதோட பார்த்தீங்க அப்படின்னா எச்சம் அப்படிங்கிற டாபிக் முடியுது. ஓகேங்களா? ஸோ எச்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்சம் வினையெச்சம்னு ரெண்டு வகை இருக்கு. பெயரெச்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், அதுக்கப்புறம் எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு வகைகள் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வினையெச்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது போக முற்றெச்சம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதோட பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸை நல்லா கவனிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மனசில் தெளிவாக பதியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடைச்சொல்னா என்ன, அதோட வகைகள் என்ன, உரிச்சொல்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma T N P S C Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எப்படின்னு வச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.